அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய எல்லா எண்ணங்களுமே நமக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுவும் இந்த ரமலானில் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த ஒரு திக்ரு பலராலும் சோதிக்கப்பட்ட அனுபவமான ஒரு அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை எதுக்கெல்லாம் நம்ம ஓதலாம் அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கவலைகள் தீர்றதுக்காக நம்ம ஓதலாம். இன்றைக்கு கவலை இல்லாத மனிதர்கள் இருக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். நாளுக்கு நாள் கவலையும் கஷ்டமும் கண்ணீரும் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவு நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, அதே அளவுக்கு நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. இது எல்லாமே நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நம்ம உதவி கேட்கணும். அல்லாஹ்விடத்தில் கேட்டால் மட்டும்தான் நமக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கும். எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட கவலை இருந்தாலும் எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் வெளியில் சொல்லவே முடியாது, வாழவே முடியாத ஒரு நிலை அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட பார்த்து நீங்கள் ஓதுனா கூட போதும். பார்த்து நீங்கள் தஸ்பீக செய்யுங்க. இது பலராலும் சோதிக்கப்பட்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பிரச்சனைக்காக மட்டும் இல்லை, நம்ம மனசில் என்ன எண்ணத்தோடு நம்ம இதை ஓதுனாலும் அது நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த திக்ரு என்ன, எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாட்டங்கள் நிறைவேற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், யா ஹையு யா கையுமு யா கதீமு யா ஃபர்து யா வித்ரு யா அஹது யா சமது என்று ஒருவன் 100 தடவை ஓதி பின்னர் இறைவனிடம் தன் நாட்டத்தை எடுத்துரைத்து இறைஞ்சினால் அது நிறைவேற்றப்படும். இது சோதிக்கப்பட்டதாகும். அதாவது இதில் அல்லாஹ்வினுடைய நிறைய பெயர்கள் இருக்குது. அதோட லா ஹவுல வலா குவத் அப்படிங்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் இதில் இருக்குது. அதோட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்குது. ஏன்னா பிஸ்மில்லாக்கே நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. ஒவ்வொரு முறை ஓதும் போதுமே நீங்கள் பிஸ்மில்லாவை சேர்த்து தான் நீங்கள் ஓதணும். அப்போ தான் இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான். இதில் நிறைய துஆ கபூலாகக்கூடிய அம்சம் இருக்குது. அல்லாஹ்வினுடைய பெயர் இருக்குது, அதை சொல்லி கேட்டால் நமக்கு கிடைக்கும். லா ஹவுல வலா குவத்த இருக்குது, இது நம்மளுடைய கவலையையும் கண்ணீரையும் தூரப்படுத்தும். இன்னும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் 2 இருக்குது. அதுதான் துஆ கபூலாகக்கூடிய மிகப்பெரிய இஸ்மே ஆசம். எனவே இன்ஷா அல்லாஹ் துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட இந்த மிகச்சிறப்பான திக்கரை நீங்கள் பார்த்து கூட ஓதுங்க. பார்த்து 100 முறை தஸ்பீஹ செஞ்சுட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. அதுவும் சிறந்த நேரங்களை தேர்ந்தெடுத்து ஓதுங்க. அதாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம், இன்னும் தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லது ஐவேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவில் கூட நீங்கள் இந்த ஒரு திக்கரை நீங்கள் தஸ்பீஹ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க. இது போல் நீங்கள் சிறந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக உங்களுக்கு கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.